32 டீம் மட்டும் தான் வச்சிருக்கோம். இந்த இரண்டு டீமுகள் மட்டுமே என்ட்ரி செய்ய முடியும்.
பேக் இருக்கு அந்த சைடு.
இதனைத் தொடர்ந்து சிவகாமிபுரம் மருகால்குறிச்சி, பறக்கும்படை பானாங்குளம், சுதாகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் ரெட்டித்தட்டு. வந்திருக்கும் அணிகள் தனது அணியின் பெயரை பதிவு செய்ய வேண்டும். இந்த இரண்டு அணிகளை பாக்கி இருக்கிறது. இதற்கு மேல் எந்த அணி வந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. 32 அணிகள், இரண்டு அணிகள் மட்டுமே பாக்கி இருக்கிறது. இதற்கு மேல் எந்த அணிகள் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது, படாது. 32 அணிகளுக்கு மேல் இருந்தால் விளையாட முடியாது. வந்திருக்கும் அணிகள் வெயிட் பண்ணாம என்ட்ரி கொடுத்துருங்க. இந்த இரண்டு அணிகள் மட்டுமே என்ட்ரி பண்ண முடியும். அதோட என்ட்ரி க்ளோஸ் பண்ணிடுவோம். இதனை அடுத்து சிவகாமிபுரம் மருகால்குறிச்சி, பறக்கும்படை பானாங்குளம் ரெட்டித்தட்டு தயார் நிலையில் இருக்கவும். இன்னும் இரண்டு அணிகளை என்ட்ரி பண்ண முடியும். அதுக்கப்புறம் எந்த அணியும் என்ட்ரி பண்ண முடியாது. தேர்ட் ரைட் என்ட்ரி க்ளோஸ் ஆயிரும். அப்புறம் நீங்க என்ட்ரி பண்ண முடியாது.
இந்த மாபெரும் முன்னோடி கபடி போட்டியில் வந்திருக்கும் விருந்தினர்களுக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் எங்களுடைய ஊர் தலைவர் we. Kumaran அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுடைய சிறப்பு விருந்தினராகவும் இந்த மாபெரும் முன்னோடி கபடி போட்டி நடைபெற எங்களுக்கு போட்டி நடத்த அனுமதி பெற்று தந்த அண்ணன் செபஸ்டின் திருவராஜ் அவர்கள், புலியூர்குறிச்சி பஞ்சாயத்து தலைவர் அவர்களை ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம்.
சிவகாமிபுரம் மருகால்குறிச்சி, நீங்க இரண்டாம் அழைப்பு. சிவகாமிபுரம் மருகால்குறிச்சி, அதனை அடுத்து பறக்கும்படை பானாங்குளம் ரெட்டித்தட்டு, பானாங்குளம் ரெட்டித்தட்டு. உங்கள் அணிகளையும் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
எங்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் மு ஐகான் திமுக நகர செயலாளர் ஏர்வாடி அவர்களையும் அண்ணன் எம் மோகன்குமார் ராஜா எக்ஸ் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் நெல்லை கிழக்கு மாவட்டம் அவர்களையும் எங்களுக்கு போட்டி நடத்த அனுமதி பெற்று தந்த அண்ணன் ஜெகஸ்டின் புலியூர்குறிச்சி பஞ்சாயத்து தலைவர், முன்னாள் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர், ஏர்வாடி வட்டார நாடார் சங்க தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து லேட்டே பண்ணக்கூடாது. சிவகாமிபுரம் மறுகால்குறிச்சி, சிவகாமிபுரம் மறுகால்குறிச்சி நீங்க ரெடியா இருங்க. இது பறக்கும் படை தானாங்குளம் வேட்டிக்கட்டு. அது ஆணி அடிக்க வேண்டியதா செக் பண்ணி பாருங்க. இளைய தலைமுறை கபடி இளைஞர்கள் அப்படி செக் பண்ணி பாருங்க. என்று க்ளோஸ் ஆயிரும். ஒரு டீம் தான் என்று க்ளோஸ் ஆயிரும்.
எதுல நிக்குது?
அதுக்கப்புறம் நீங்க வந்து ஃபோன் பண்ணக்கூடாது, எங்க கிட்ட வருத்தப்பட முடியாது.
எதுல
ஏன்னா நாங்க 9 மணில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் என்ட்ரி பண்றதுக்கு.
எதுல சொன்னாங்களா?
என்று க்ளோஸ் ஆயிரும். ஒரு டீம் தான் இருக்கு.
ஆ, இவன் என்ன காமெடி பீஸ் உள்ள நிக்க அப்படின்னு இருப்பாங்களே.
அது பிரச்சனை. என்று முடிகிறது, என்று முடிஞ்சது, என்று முடிஞ்சிருச்சு. இனிமே எந்த டீமும் என்ட்ரி பண்ண வராதீங்க. என்று முடிஞ்சிருச்சு. தயவு செய்து சொல்றேன், எனக்கு மேல என்ட்ரி பண்ண வந்து எங்களை வந்து கன்வெர்ட் பண்ணாங்க. முடிஞ்சிருச்சு, என்று முடிஞ்சிருச்சு.
எப்போ வருவா?
கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிட ஆட்டம். எந்த கண்டிப்பா வழியை விட்டு எல்லாம் கொஞ்சம் ஓரமா இருங்க.
யாரும் வந்து உட்காந்துக்கிட்டு.
எந்த தம்பிக்காக வழியை விட்டு ஓரமா இருங்க. டீம்ஸ்
எங்களுடைய சிறப்பு விருந்தினர்கள் அண்ணன் நூல் குமாரராஜா அவர்களுக்கு, நூல் குமாரராஜா முன்னாள் காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு எங்களுடைய 14வது வார்டு கவுன்சிலர் பாலச்சரவணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
அண்ணன் இளங்கோச்சல்ல உங்க ஊர் உங்க ஊர் யூடியூபர். ஆ
அதனைத் தொடர்ந்து புலியூர்குறிச்சி பஞ்சாயத்து தலைவர் அண்ணன் செபஸ்டின் திருவிராஜ் அவர்களுக்கு எங்களுடைய 14வது வார்டு கவுன்சிலர் பாலச்சரவணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். செபஸ்டின் திருவிராஜ், செபஸ்டின் திருவிராஜ் புலியூர்குறிச்சி பஞ்சாயத்து தலைவர், முன்னாள் அகில இந்திய சமத்துவ கட்சி மாவட்ட செயலாளர், ஏர்வாடி வட்டார நாடார் சங்க தலைவர். அதனைத் தொடர்ந்து திமுக மாவட்ட பிரதிநிதி அண்ணன் சாஜித் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
திருமலாபுரம்.
அதனைத் தொடர்ந்து HMS பங்கு உரிமையாளர் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏர்வாடி பேரூராட்சி மன்ற உறுப்பினர் அண்ணன் சேகர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இதை எடுக்கவே முடியாது போலயா, ஸ்டாண்ட்லாம் வச்சு.
அதனைத் தொடர்ந்து ஏர்வாடி திமுக நிர்வாகி அண்ணன் ஆசாத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
எங்களுடைய இந்த மாபெரும் முன்னணி கபடி போட்டியில் சிறப்புரையாற்றி வந்திருக்கும் எங்களுடைய ஊர் தலைவர் இ. குமரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சிவகாமிபுரம் மருகல்குறிச்சி நீங்க உள்ள வந்துடலாம். ஸ்கோர்
அதனைத் தொடர்ந்து எங்களுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் லோனாவூரை சேர்ந்த அண்ணன் ராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
திருமலாபுரம் 16, விசுவாசபுரம் 6.
ஊர் நிர்வாகி அண்ணன் சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
திருமலாபுரம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.